சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில் பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற தயிர் காப்பு அலங்காரம். நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே. சென்னை ரெட்டில் செங்குன்றம் GUMMIDIPOONDI ரெட்டம்பேடு சாலை சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் முக்கோட்டீஸ்வரன் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த நம்பருக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம்பெறுக.
சிவபெருமானே இளைய மகனே முருகப்பெருமானே வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி. தொல்லையீர் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்ல இதான் அப்படியே வெளியே காய போட்டுருக்கோம். எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவோரெங்கும் திருவாசகம் என்னும் தேன் நம சிவாய வாய. திருச்சிற்றம்பலம் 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 திருப்பொன்னம்பலம் திருப்பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம். கண்ணை எம்பெருமானே கைலை நாதனே அன்பே சிவம் முக்கோட்டீஸ்வரா முக்கோட்டீஸ்வரா போற்றி முக்கோட்டீஸ்வரா போற்றி முக்கோட்டீஸ்வரா போற்றி முக்கோட்டீஸ்வரா போற்றி எம்பெருமானே முக்கோட்டீஸ்வரா.
வணக்கம். அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் சிவன் அருள்மிகு பார்வதியுடன் ஒரே அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில். இங்கே வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில் அது வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய சிவலிங்கம் இங்கே இருக்குது. இந்த இடத்துல ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சிவலிங்கம், அற்புதமானது. இந்த தஞ்சை பெரிய கோயில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யும் போது அதில் சில பிரச்சனைகள்லாம் வந்து அது கருவூரார் சித்தர் தான் வந்து அதை முன்னிறுத்தி அதை நிறுவி கொடுத்தார். அவரையும் வேண்டி இங்கே வந்து தவம் செஞ்சவர் அருள்மிகு முத்துசாமி சித்தர், தஞ்சாவூர்லேருந்து வந்தவர். அவரால் தான் இந்த திருக்கோயில் திறந்த வெளியில் இருந்தது வெளிப்பட்டு உயர் மரத்தடியில் திறந்த வெளியில் இருந்த கோயில் வந்து வெளிப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம சிவராத்திரி பங் பங்குனி உத்திரெல்லாம் முடிஞ்சு இந்த கோயில் சீக்கிரமாக திருப்பணிகள்லாம் நடைபெறணும்னு தயிர் காப்பு செய்கிறோம். பக்தர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், அங்கே வருகை தரவங்களாம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி சீக்கிரமாக மேலே கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் நடைபெறணும்னு வேண்டிக்கிறோம். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நண்பர்கள் சொல்லியிருக்காரு.
இருக்கா? இல்லை ஐயா கிட்ட கேட்டு பாருங்க.
நம்ம ஆலயத்தில் முக்கோட்டீஸ்வரருக்கு கருவூரார் சித்தர், தஞ்சை பெரிய கோயிலில் பிரகதீஸ்வரருக்கு தயிர் காப்பு பண்ணாங்க.
அவ்வளோ பெரிய சிவலிங்கம்.
அந்த இதை தான் இன்னைக்கு நம்ம முக்கோட்டீஸ்வரருக்கு பண்ணுறோம். இந்த பண்ணுறதுனால நம்மளுடைய வாழ்வியலில் இது ஒரு பெரும் பாக்கியம். அவர் திருமேனியில் முழுக்க தயிர் காப்பு பண்ணி இன்னைக்கு ஒரே மாட்டுடைய பஞ்சகாவியம், பஞ்சகாவியம்னா தெரியும் இல்லையா? அதில் பண்ணுறது வந்து நமக்கு இன்னைக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. நாம் இறைவனுக்கு செய்கிறதுக்காக சென்னையிலேருந்து இந்த இப்போ தான் வந்தோம், உங்களுக்கே தெரியும். நீங்கள் இங்கே இருக்கீங்க, நல்லா ஆறாம் முறை மனசார வேண்டிக்கிங்க. அவங்களோட எண்ணங்கள் அனைத்து
ஓம் கர்ணாகராய ஓம் கார்த்திகாய ஓம் கார்த்திகை நாராயண ஓம் சத்குரு தேவாய ஓம் குரு குரு மகானி ஓம் குரு மூர்த்தீஸ்வராய ஓம் குரு பிரம்ம தேவாய ஓம் பிரம்ம தேவாய ஓம் பிரம்ம பிரம்மராய ஓம் ஐமுகீஸ்வராய ஓம் ஜனராய ஓம் சந்திரசேகராய ஓம் ஜகத்ரேஸ்வரம் ஜகதீஸ்வராய ஓம் சுந்தரேஸ்வர சுந்தரமூர்த்தீஸ்வராய ஓம் சுந்தர மகாலிங்கேஸ்வராய ஓம் கருணாகராய ஓம் கார்த்திகாய ஓம் கார்த்திகேஸ்வராய ஓம் நமச்சிவாய ஓம் உமா மகேஸ்வராய ஓம் பிரகதீஸ்வர தேகாய ஓம் பிரகதீஸ்வர பரமேஸ்வராய ஓம் பத்மநாபாய ஓம் பத்மநாபாய ஓம் பரந்தாமாய ஓம் பார்த்தசாரதீஸ்வர ஓம் சர்வேஸ்வர சர்வேஸ்வராய ஓம் கைலாச தேகாய ஓம் கைலாசேஸ்வராய ஓம் காசி விஸ்வநாதாய ஓம் விஸ்வநாத
ஆன்ல ஆன்ல இருக்கு.
கைலாசம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மாவு சரிங்களா?
கவலைகள் யாவும் கொடி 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 கமலம் யாவும் கொடு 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 பரிபாலனை சஞ்சலம்.
அது கூட தர முடியாது. தண்ணி ஊற்றக்கூடாது சாமி.
பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓம் முத்துசாமி சித்தர் திருவடி சரணம், கரூரா சித்தர் திருவடி சரணம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் தயிர்காப்பு இந்த திருக்கோயில் மிக விரைவில் குடமுழுக்கு விழா நடைபெற்று வருகை தரும் பக்தர்கள் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட தயிர்காப்பு செய்யப்படுகிறது. இந்த கோடை காலத்துல மக்களுக்கு எந்த விதமான வியாதிகளும் வராம துன்பங்கள் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். இது எல்லாம் நன்மை, நல்லா நன்மை பெறுங்கள். அருட்பெருஞ்சோதி. நான் ஒரு ஒருத்தரா உள்ளவங்க.
சும்மா வந்து சாமி கும்பிட்டு ஒரு இடத்துல வாங்க. நான் கல்ச்சர் பண்ண முடியும்.
வந்து செய்யுங்க செய்யுங்க, தப்பு இல்லை.
வாங்க வாங்க, ஒரு இடத்துல உங்களை வாங்க.
அவங்க கை கழுவுறதுக்கு தனியாக அங்கே இப்படி வந்து
தோக்குது கண்டால
எடுங்க. இங்க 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 வாமா.
எல்லாருடைய
கை கழுவு, கை கழுவு.
எல்லாருடைய ஆத்மாவும் வெளிப்பட்டாதான் கடவுளோட சக்தி பேச ஆரம்பிக்கும்.
எடுங்க, கையில எடுங்க. கொஞ்சம் எடுத்து தடவி போங்க. தடவுங்க, கீழே தடவுங்க, கீழே தடவுங்க.
எல்லாம் மனசுல நினைச்சு ஆ
எல்லா இடமும் சாமி தான்.
ஆ அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே
வாங்க, தடவி அப்படியே வந்துருங்க. வாங்க,
ஒருத்தரா செஞ்சு போயிடணும்.
வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே சுத்தினாக்கா சுத்தினாக்கா
கொஞ்சம் எடுத்துங்க, எடுத்துங்க, கை எடுத்துங்க. சைடில் கீழே எல்லாம் தடவுங்க. ம், இங்கே இங்கே இங்கே.
நம சிவாய.
அந்த லைட் கணேசன் லைட்டை பார்த்தீங்கன்னா பொறிக்கிறதுக்கு காசு அப்படி இது சரி, அவங்க VideoGuru சரி.
வாங்க, அடுத்து வாங்க.
வாமா வாமா, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. வந்து டக்கு டக்குன்னு வாங்க. கீழே தடவு, கீழே கீழே.
அது அதுதான்.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
போங்க வாங்க.
உங்களெல்லாம் வேஸ்ட்டு. நீ பூஜைக்கு லட்சம் என்ன
வாங்க வாங்க, அந்த ராவண்டி லோப்பலுக்கு ராவண்டி.
அருட்பெருஞ்சோதி. தயிர் காப்பு செஞ்சு சிறப்பான அலங்காரம்.
கொஞ்சம் திருநீர் போடுங்க.
தயிர் காப்பு செஞ்சு சிறப்பான அலங்காரம்.
திருநீர் திருநீர் தேங்காய் உடைங்க. திருநீர் இது ஊத நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ம்.
பிச்சு அவருக்கு பட்டை அடிக்கிறதுக்கு தான். நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, முக்கோட்டீசனே போற்றி, பார்வதி தேவியே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலை வாழும் உண்ணாமுலையே போற்றி, சித்தர்களே போற்றி.
இந்த ஐயா வரார். வாங்க வாங்க.
சங்கு சங்கு கேட்டு சொல்லு பாப்பா.
வந்துருங்க.
சர்வேஸ்வரர் சிவராமன் கீழே இறங்கிட்டார்.
சரி.
ஓம் நம சிவாய,
சர்வேஸ்வரர் சிவராமன்
ஓம் நம சிவாய,
மகேந்திராய மகாதேவாய மகாகணநாதாய ஹரிஹர பரமேஸ்வரி ஓம் பார்வதி தேவி ஓம் பார்வதீஸ்வரி ஓம் சித்தர் முத்துசாமி தேவாய ஓம் முத்துசாமி கணநாதாய
ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேசனுக்கு, அண்ணாமலையாருக்கு.
முக்கோட்டீசனுக்கு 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 அண்ணாமலையானுக்கு பார்வதி தேவிக்கு முக்கோட்டீசனுக்கு தென்னாடு ஈசனுக்கு முக்கோட்டீசனுக்கு
ஜகத்வஜ்ராய ஜகதீஸ்வராய
முக்கோட்டீசனுக்கு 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 பார்வதி தேவிக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. கரூர் சித்தனே போற்றி. அண்ணாமலையே போற்றி. எண்ணில்லா சித்த கோடிகளே போற்றி. கவலைகள் யாவும் கொடி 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 கமல்பதம் நாளும் கொடு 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 பரிபாலை சஞ்சலம் ஏன் மனமே முக்கோட்டீசனே அண்ணாமலையே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய வாய. அண்ணாமலையே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மகாதேவாய அருணாகிரிச்சந்திராய அருணாச்சலேஸ்வராய ஜலகண்டேஸ்வராய ஓம் குருதேவாய
அண்ணாமலையானுக்கு அண்ணாமலையானுக்கு அருணாச்சல ஈசனுக்கு அருணாச்சல ஈசனுக்கு அருணாச்சல ஈசனுக்கு தென்னாடுடைய ஈசனுக்கு தென்னாடுடைய ஈசனுக்கு அருணாச்சல ஈசனுக்கு முக்கோட்டீசனுக்கு உலகையாளும் ஈசனுக்கு பரம்பொருள் ஈசனுக்கு.
ஓம் பிரம்மேஸ்வராய ஓம் ஆதிபுரீஸ்வராய ஓம் ஜகராய ஓம் சந்திரசேகராய ஓம் சோமேஸ்வராய ஓம்.
சித்தர் முத்துசாமி சித்தனுக்கு சித்தர் முத்துசாமி சித்தனுக்கு முக்கோட்டீசனுக்கு முக்கோட்டீசனுக்கு.
அரோகரா.
எம்பெருமான் கரூர் சித்தனுக்கு நன்றி நன்றி அப்பா, நன்றி அப்பா. கரூர் சித்தனே நன்றி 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 நன்றி. கரூர் சித்தனுக்கு நன்றி நன்றி. பார்த்தசாரதி ஐயனுக்கு நன்றி, பார்த்தசாரதி ஐயனுக்கு நன்றி, பொன் பார்த்தசாரதி ஐயனுக்கு நன்றி, பொன் பார்த்தசாரதி ஐயனுக்கு நன்றி, பொன் பார்த்தசாரதி ஐயனுக்கு நன்றி. அவர் ஞானத்தில் வந்து கரூர் சித்தருடைய ஆசியுடன் இங்கே நடைபெற்றிருக்கும் கொண்டிருக்கின்ற இந்த பூஜைக்கு பொன் பார்த்தசாரதி ஐயா அவர்களுக்கு இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் முக்கோட்டீஸ்வரர் சார்பாகவும் பார்வதி தேவி சார்பாகவும் ஆலய திருப்பணி தர்மகர்த்தாவின் சார்பாகவும் தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றென்றும் மறவாய் எங்களது சித்தர்களுடைய ஆசி பெறுவாய்.
ஓம் நம சிவாய சாமேஸ்வர சிவராய
நமச்சிவாய நமச்சிவாய.
மகாதேவாய ஓம் மகாகணநாதாய ஓம் ஹரிகர சுதனே ஓம் ஆனந்த சுதனே குரு தேவாய கணநாதாய ஓம் சத்குரு தேவாய ஓம் குரு பிரம்ம தேவாய ஓம் பிரம்ம தேவாய ஓம் பிரம்ம மூர்த்தீஸ்வராய ஓம் பிரம்ம புத்திராய ஓம் பிரம்மேந்திராய ஓம் அருணகிரீஸ்வராய ஓம் ஜலராய ஓம் சந்திரசேகராய ஓம் ஜெகபிரதியாய ஓம் ஜெகதீஸ்வராய ஓம் நமச்சிவாய ஓம் பிரகதீஸ்வர தேவாய ஓம் பிரகதீஸ்வர கணநாதாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சத்குரு சிவாய ஓம் பிரபிரம்ம.
ஏன் அது கொஞ்சம் கூட விழாம இதான் இதான்
முதல்ல ஐயா அந்த விபூதி பக்கத்துல அப்படியே ஒன்று பற்றி சரி பண்ணுவோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, முக்கோட்டீசனே போற்றி, முக்கோட்டீஸ்வரியே
ஏ அந்த அலங்காரத்தை பண்ணிட்டு நான்
சொல்கிறீங்களா?
ம்.
முத்துசாமி சித்தர் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வயசு? சி சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு, மூணு சின்ன பொண்ணு.
ஆ.
அவங்க என்ன செய்வாங்க, சுண்டல் எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து சின்ன டப்பா என்ன சொம்பில் எடுத்துன்னு வந்துச்சுன்னா அது கிண்ணத்துல போட்டு எடுத்துன்னு வந்து ஏ இந்தா வா அம்மா அந்த வாங்கன்னு கூப்பிட்டு அந்த சுண்டலும் ச சக்கரை பொங்கலும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு என்னாண்ட சாப்பாடு வாங்கிக்கின்னு சாப்பிட்டு வா எடுத்துக்கின்னு போவாங்க. அவங்க எனக்கு நான் அவங்க வந்து கனமாக கிண்ணல கருப்பாக தான் இருப்பாங்க.
ஊர் ஊரில்
கொண்டை போட்டுன்னு தலைவாரி கொண்டை போட்டுன்னு வருவாங்க. அவங்க நல்லா தெரியும் எனக்கு.
உங்களுக்கு எத்தனை?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க.
ம். சரி, உங்கள் பேர்?
எங்கள் பேர் ஏ ஜோதி.
ஏ ஜோதியா?
ம் ம்.
சரி சரி சரி. తీసుకో பொங்கல் கேசரி வாங்கிக்கோங்க ஐயா, கேசரி வாங்கிக்கோங்க.
ஏமா அவர் வீட்டுக்காரர் பால் பால் அரைச்சு பால்
அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில்.
வேற என்ன பிரச்சனை வந்தாங்க பார்க்கிறோம்.
வாங்கிக்கலாம், கடைசியாக வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம மனசுல ஒண்ணு வச்சுன்னு கடவுளே கடவுளைனாக்கா பலிக்காது.
அவன் அப்பதான் நான்
நல்லபடியாக பண்ணிட்டாங்க.
இதுல வேலைக்கு என்ன போற பையன்?
இதே நம்ம ஊர் விவோ தான், கும்மிடி விவோ தான், அந்த விவோ தான்.
ஓ, தர்மம்
சர்மா, மார்க்கி சர்மா. அவரு தான் எவ்வளோ இது அவர் தான் எங்கள் அப்பா வர சொன்னார். எனக்கு தெரியாது இல்லைப்பா, நான் ஊரா நான் அடிக்கடி கோயிலுக்கு வருவேன்.
அடுத்த மாசம்
நான் வந்து கட்டும்போது அங்கே வந்துச்சு. முருநாள் ஒய்ஃப் என்ன அப்பா முருநாள் ஒய்ஃப் என்ன பண்ணுச்சு, பெரிய கொம்பு தூக்கிட்டாங்க அடிக்கிறதுக்கு. அப்புறம் அது வந்துச்சு. அப்புறம் கீழே விழுந்துட்டா.
அருட்பெருஞ்சோதி முத்துசாமி சித்தர் அருள் செய்யும் அருள்மிகு பார்வதியுடனரே முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில். சந்திரகிரகணம், பங்குனி உத்திரம், கிரகதோஷம்லாம் நிவர்த்தியாக திருக்கோயில் குடமுழுக்கு விழா சிறவில் நடைபெற வருகை தரும் பக்தர்கள் அனைவருடைய பிரார்த்தனை உடனடியாக நிறைவேற நிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி இன்றைக்கி வந்து பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து
இவன் அதே ஜீவன் வந்து
அந்த மரம் சொன்னதா அந்த லேட்டாக
தயிர் காப்பு செஞ்சு வழிபாடு செஞ்சுருக்கோம்.
சரி.
இது ரெண்டு நாள் அப்படியே இருந்து அதுக்கு பிறகு சிறப்பு அலங்காரங்கள் அபிஷேகம்லாம் நடக்கும்.
யாரும் வேலையில் இருந்தால் வரமாட்டோம் அவங்க என்ன வேற ஒன்றும் இல்லை.
ஆமா ஒண்ணு இல்லை.
ஏன்னா நம்மளாம் இப்போ காலகட்டம் மாறி வந்துட்டோம். நம்ம தான் வந்து என்ன பரவாயில்ல போய் பரவாயில்ல.
ஆ அவங்க எனக்கு இந்த
தயிர் காப்பு.
சொன்னாங்க அந்த மாதிரி இல்லைன்ற லேட்டா சொன்னாங்க. அது எங்க பையன் என்ன பண்ணா,
இல்லை, புதிய ஏமாற்றம்.
ஆ
நம்பிக்கை.
சிவஸ்ரீதர் சென்னை வடபழனி இவர் தான் வந்து என்ன இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தார். கடந்த சிவராத்திரியில் இங்கே வந்து பன்னெண்டு மணி நேரம் ஒரு யாகம் செய்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கு இவர் தான் காரணம். அதே மாதிரி இந்த ஆண்டு சிவராத்திரிக்கும் இங்கே வந்து அருள்மிகு முக்கோட்டீஸ்வரருக்கு சிவராத்திரி முழுக்க யாகம் செய்வதற்கான வாய்ப்புகள் கொடுத்தாரு. அதை முன்னின்று வழிமொழிந்து வழங்கிய நம்ம நண்பர் சிவா ஸ்ரீதர் சென்னை வடபழனி அவர்களுக்கு மிக்க நன்றி. அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருக்கு உதவி செய்யும் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் பதினாறு நட்புகள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் வேண்டி அருள்மிகு கரூர் சித்தர், அருள்மிகு முத்துசாமி சித்தர், அருள்மிகு பார்வதி உடனுரை அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருவருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம்.
அது சந்தோஷம்.
முடிஞ்சா பையனே கூட வந்து வேலை கேட்டு போக சொல்லி.
எங்க கூட்டி வாங்க இருக்கிறதா தெரிஞ்சாங்க.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம், poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.